எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரைவிலேயே கர்ப்பமாக உதவும் மிக சிறந்த உணவுகளை பற்றி தான். பொதுவாக கர்ப்பமாக இருக்கும்போது தான் சாப்பிடக்கூடிய உணவுகளை நம்ம பட்டியலிட்டிருப்போம். ஆனால் கர்ப்பமாக முயற்சிக்கும் போது ஒரு சிலவுகள் ஒரு சில உணவுகளை உட்கொள்வதன் மூலம் எளிதில் கர்ப்பமாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த உணவுகளை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த உணவுகள் வந்து ஓவிலேஷன் காலத்துல சாப்பிட்டு உடலுறவுல ஏற்பட்டு ஈடுபட்டாக்கா அந்த உணவுகள்ல உள்ள சத்துக்கள் கருத்தரிக்கும் வாய்ப்பை அதிகரிக்குமாமா. அது மட்டுமின்றி இந்த உணவுகளை உட்கொள்ளும் போது ஆல்கஹால், காஃபைன் மற்றும் ஜங்க் உணவுகள், ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக காஃபி டீ கண்டிப்பாக, அதான் காஃபைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காஃபி டீ குடிக்கவே கூடாது. ஏன்னா இவ கருமுட்டை வளர்ச்சி அடைவதில் தடையை ஏற்படுத்துமாமா. இப்போது கர்ப்பமாக முயற்சிக்கும் போது சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னன்னு பார்க்கலாம். பீன்ஸ். பீன்ஸில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால இது கருத்தரிக்கும் வாய்ப்பு அதிகரித்து எளிதில் கர்ப்பமாக வழிவகுக்கும். அதன் ஆகவே இந்த உணவுப் பொருளை கர்ப்பமாக முயற்சிக்கும் போது உணவுல அதிகமாக சேர்த்துக்கொள்றது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? முழு தானிய உணவுகள் அதற்கு அடுத்ததான். முழு தானியம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் மற்றும் இரும்பு சத்து அதிகம் இருக்கும். ஆகவே தினமும் ஆறு அவுன்ஸ் முழு தானியங்களை உணவுல சேர்க்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து சீக்கிரமா கர்ப்பமாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்ததா பார்த்தோம்னா மீன். மீன்கள்ல சால்மன், கெளுத்தி, இறால் மற்றும் ஆஹ் சுறா மீன் வகை போன்றது போன்ற மீன்கள்லாம் இருக்கு. இந்த மீன்களை வந்து கர்ப்பமாகணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை சாப்பிடு கண்டினியூஸாக சாப்பிடும் போது இதுல இந்த மீன்ல உள்ள omega three omega three fatty acid அதிகம் இருக்கிறதுனால ஆரோக்கியமான சிசுவின் வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காமா. அதற்கடுத்ததை பார்த்தோம்னா கீரை வகை. கீரை வகைகளான பசலைக்கீரை, லெட்யூஸ், ப்ரொக்கோலி போன்றவற்றில் போலட் வளமாக இருக்கிறதுனால இதனை ஆண்கள் அதிகம் உட்கொண்டால் விந்தணுவின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்குமாமா. அதுக்கடுத்ததா கோதுமை பிரெட். கோதுமை பிரெட் ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவை சமநிலையில வைக்க உதவுது. இதனால இனப்பெருக்கத்திற்கு உதவும் ஹார்மோன்கள் சீராக செயல்பட்டு எளிதில் கர்ப்பமாக முடியும். அதனால வெள்ளை பிரெட்டை தவிர்த்து கோதுமை பிரெட்டை உணவுல சேர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்புறமா ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்கும் மற்றும் உள்காயங்களை குணப்படுத்தும். மோனோசாச்சுரேட் கொழுப்பு அதிகம் உள்ளது இதுல. ஆகவே இதனை வந்து உணவுல சேர்க்கும்போது உடலின் இனப்பெருக்க உறுப்பு ஆரோக்கியமாக இருப்பதோடு கருவின் வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்றாங்க. மேலே சொன்ன ஃபுட் ஐட்டம்லாம் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு வரும்போது ஈஸியாக கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.